கையை ஃபுல் ரேஞ்ச் தூக்கும் போதோ இல்ல கையை பின்னாடி கொண்டு போகும்போதோ பொருள் ஏதாவது எட்டி எடுக்கிறப்பயோ வெயிட் தூக்குறப்பயோ என்னால இந்த இடத்துல வலிக்குது, அமுத்தி படுத்தாலும் ரொம்ப சுளீர்னு வலிக்குது, பரவற மாதிரி வலிக்குதுன்னு ஃபீல் பண்றீங்களா? என்னால கிரிக்கெட்டோ ஷட்டிலோ விளையாடுறப்பயோ இதே மாதிரி பெயின் இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். இது ஃப்ரோஷன் ஷோல்டர் ப்ராப்ளம் இல்லைங்க. இது தோள்பட்டையை சுத்தி இருக்கிற ரொட்டேட்டார் கஃப் மசில்ங்கிறதுல முக்கியமான மசிலான இன்ஃப்ராஸ்பைனட்டஸ் அண்ட் டெரிஸ் மைனர்ங்கிற மசில்ல வர இறுக்கமும் வீக்னஸ் தாங்க இந்த ப்ராப்ளத்துக்கு காரணம். இதை எப்படி செல்ஃபா ரிலீஸ் பண்ணலாம், எப்படி சரி செஞ்சுக்கலாங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இடத்துல அழுத்தி பாருங்க, நல்லா வலிக்கும். இந்த இடத்துல இருக்க மசில்ல இந்த மாதிரி டென்னிஸ் பாலை பால் அந்த இடத்துல வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்லோவாக இந்த மாதிரி movement, rotator movement and up and down movement பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் பண்ணுங்க. இப்படி பண்றது மூலியமா அந்த மசில் இருக்க நாட்ஸ் வந்து நல்லா ரிலீஸ் ஆகி பெயின் நல்லா குறையும். இந்த ஆம்பிட்ல இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற ஏரியால வந்து இந்த மாதிரி நல்லா கிளாஸ் பண்ணிட்டு slow front side and rotation இந்த மூவ்மெண்ட் எல்லாமே ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பேக்லேயும் அதே இது பிடிச்சிக்கிட்டு அதே மாதிரி front and side and back எல்லாமே ஃபுல் ரேஞ்ச் வந்து ஒரு டென் டென் டைம்ஸ் பண்ணும்போது ஸோ தோள்பட்டை சுற்றி இருக்க மசில்ஸ் அண்ட் ஃபேஷியா நல்லா ரிலீஸ் ஆகி நல்லாவே ஃபிளெக்சிபிள் மூவ்மெண்ட் கிடைக்கும். மூணாவது எக்ஸென்ட்ரிக் ட்ரைனிங் சொல்லுவோம். இந்த பொசிஷனில் வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் பிடிச்சிட்டு இந்த கையால் ஃபுல்லாக ஃபுல் ரேஞ்ச் தூக்கிட்டு அப்புறம் ஸ்லோவாக இறக்கணும். அப்படியே இறக்கி ஒரு டென் செகண்ட்ஸ் வரைக்கும் இறக்கணும். அப்புறம் திருப்பி அதே அகைன் அகைன் அதே மாதிரி தூக்கிட்டு அப்புறம் ஸ்லோவாக இறக்கி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் மசில்ஸ் வந்து லென்த்தனும் ஆகும், ஸ்ட்ரென்த்தனும் ஆகும். இது ஒரு டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க.
இது மாதிரியான தோள்பட்டை ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குங்க. இதனாலே இந்த கையை நிறைய யூஸ் பண்ணாம இருக்காங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷேர் பண்ணுங்க. Thank you.